முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு thiruchchendhUr Thiruppugazh. Thondhi Sariya மயிரே வெளிறநிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டி கிழவன் இவன் யாரென இருமல் கின்கின் என் முன் உரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடு பட செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமை உறவே நலமை இற மைந்தர் உடைமை கடனே ஏதன மூடுக துயர் மேவி மங்கை எழுது விழவே யமபடர்கள் நின்று சருக மலமே ஒழுகும் உயிர் மங்கும் பொழுதும் கடிதே மயிலின் இசை வர வேண்டும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக மலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பருவனிட கோசலை புகழன் வருமாயன். சிந்தை மகளும் அருகா குறவர் இள வஞ்சு மருவும் அழகா அமரசிர சிந்த அசுரகிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்கள் அதிசரி சூடிட பரமர் தந்த குமர அலைதனிலே செந்தில் நகரில் இனிதே மருவி விழ பெருமானே. முருகாச்சரணம்.